ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பகுதி 3, போதனை எண் 449, போதனை நாள் 4/8/1980, திங்கட்கிழமை. அத்தியாவசிய தேவையுடன் இருக்கும் மனோபாவம் நமக்கு ஸ்டெடியாக உள்ளதா என்பதை அடிக்கடி கவனித்து பார்க்க வேண்டும். தேவை மிகுதி, that is சௌகரியம், வசதி கூடுதல் தேடுவதிலேயே வாழ்க்கை முடிந்து விடுகிறது. அப்படி இருக்க இடம் தராமல் ஓரளவு உள்ளதில் திருப்தி அடைந்து பழகினால் ஒழிய ஆன்மீகத்தில் என்ட்ரன்ஸ் இல்லை. மிக கவனம் தேவை. தேவைகளை மிகைப்படுத்துகிறேனோ, சற்று குறைந்தால் மனம் என்ன பாடுபடுகிறது என்று இப்படி செல்ஃப் கண்ட்ரோல் செய்து பழகி என்வரான்மெண்ட்ஸ் ஈசனால் ஏவப்பட்டது நமது முன்வினைக்கு ஈடாக என்று காண தொடங்கியாக வேண்டும். இந்த அடிப்படை இல்லையில் ஆன்மீக முயற்சி வேஷமாக முடியும். அடிக்கடி தன்னை திரும்பி பார்த்து பழகி இந்த நிலைமையை கைப்பற்றினால்தான் உள்நோக்கு கிட்ட வாய்ப்பும் சாட்சிபாவம் திடப்பட ஏதுவும் ஆக முடியும். எப்பவுமே இந்த விஷயத்தில் மிக ஜாக்கிரதையாக இருந்து வந்தே ஆக வேண்டும். அதுவே பலம் தர வல்லது. ஓம் சாந்தி சாந்தி.